அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன், சூரியன், சந்திரன் என மூன்று கிரக நிலைகள் உச்சத்தில். எனவே பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மிதுன ராசிக்கு அடுத்த ஏழு நாட்கள்ல நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கும்போது, கர்மஸ்தானமாகிய பத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் சுக்கிரன். லாபஸ்தானமாகிய பதினொன்றில் சூரியன் பதினான்காம் தேதி முதல் உச்சம் பெறுகிறார். பதினொன்றாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இப்படி மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீண்ட நாட்களாக அது கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த வாரத்தில் எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, சுக்கிரன், சூரியன், சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் உச்சத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் பத்து முதல் அடுத்த ஏழு நாட்கள் வரை ஏப்ரல் மாதத்தில் நிகழக்கூடிய கிரகங்களின் உச்சம் என்பது பல்வேறு வகையில மாறுதலை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது நிச்சயமாக நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் நடைபெற உள்ளன. மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் இந்த வாரம் என்பது எதிர்பார்த்தபடி நல்ல செய்திகளை இனிமையாக பெறுவதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த நேரமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெறக்கூடிய இந்த வாரம் உறுதிப்படுத்துகிறது. எனவே ஏப்ரல் பத்து முதல் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலிமையாக மீன ராசியில் தனது உச்ச ராசியில் சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சுக்கிரனுடைய உச்சம் என்பது பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பொருளாதார ரீதியான பல சிக்கல்கள் தீரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தியும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. பொதுவாகவே அரசியல் மற்றும் கலைத்துறையின் நாயகனாக பார்க்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது எதிர்பார்த்தபடியே மக்கள் மத்தியில் செல்வாக்கும் பெயர் புகழ் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த இரண்டு துறைகளிலும் மிகவும் பிரகாசமாக உள்ளது என்பதை உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மிகவும் அற்புதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரத்தில் மீனம், மேஷம் மற்றும் ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் சஞ்சரிக்க போகிறார். மேலும் குறிப்பாக பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை தனது உச்ச ராசியான ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரனுடைய உச்சம் என்பது எடுத்த காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. மிக விரைவாகவும் துரிதமாகவும் அனைத்து விதமான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராக பார்க்கக்கூடியவர் சந்திரன். அப்படிப்பட்டவர் வளர்பிறை சந்திரனாக உச்சம் பெறுகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே வளர்பிறை சந்திரனின் உச்சம் என்பது வாழ்வில் பல்வகையான நல்ல பல வழிகளையும் சந்தர்ப்பங்கள் உருவாகக்கூடிய ஒரு சாதகம் நிறைந்த அமைப்பாகவும் மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்று முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக தனது உச்சராசியான மேசராசியில் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். சூரியன் உச்சம் பெறுவது என்பது அனைத்து விதமான பணிகளிலும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதோடு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி வெகுவளவில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் கிடைப்பதற்கான யோகம் அற்புதமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் பல அற்புதமான நன்மைகள் உண்டு. அதிலும் குறிப்பாக சுகாதிபதியாக மனித வாழ்வுல செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரனும், ஆளுமை அதிகாரத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய சூரியனும், மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனும் அனைத்தையும் சரியான முறையில கணைத்து செயல்படுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி மூன்று தனித்திறமை பெற்ற கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரம் என்பது நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மிகவும் அற்புதமாக அனைத்து விதமான பணிகளிலும் கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமான குரு தனது நட்பு ராசியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் குரு ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறாருங்க. எனவே இந்த இறுதி நேரத்தில் நல்ல பலன்களை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். ஏனென்றால் அது நட்பு கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மிக கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்டதால் துரிதமாக அனைத்து விதமான பணிகளிலும் நன்மையை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட சிறப்பான முன்னேற்றம் பெறுவதற்கான யோகம் உண்டு. மனக்கவலை தீரக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பார். சனி மிக வலுவாக தனது ஆட்சி வீடாக பார்க்கக்கூடிய கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது தொழில்துறை வியாபாரத்துறையில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கும்பராசியில் குடம் குடமாய் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பெருந்திய ஒரு ஆற்றல் மிக்க அமைப்பில் சஞ்சரிக்கிறார் சனி. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட அவருடன் செவ்வாய் இணைந்திருப்பதால் சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் செவ்வாய் தனது சஞ்சார தூரத்தில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்டதால் இனி வரக்கூடிய தருணங்கள்ல சனி மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக மீன ராசியிலும் மோட்ச கரகரான கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றன. இரு கிரக நிலைகளின் வீரியமும் குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவதால் இந்த இரண்டு கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக வாழ்வில் விட்டு விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். புதன் நீச்சமும் வக்ரமும் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே உணர்ச்சி வசப்பட வேண்டாம். எந்த பணியாக இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த வாரத்தில் இருக்க மூன்று கிரகநிலைகள் மிக வலுவாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்லாது குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரம் முழுவதும் இப்படிப்பட்ட இந்த வேளையில் முதலும் முடிவுமான சூரியன் குருவுடன் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவது நிச்சயமாக இரட்டிப்பு நன்மையையும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பகவானுடன் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த சூரியன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி கிடைக்கிறது. சுப நிகழ்வுகளை மிக சிறப்பான முறையில செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த வாரத்தின் துவக்கத்தில் சந்திரனும் லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தன ரீதியான முன்னேற்றம் வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் சந்திரன் இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரம் பணவரவு திருப்திகரமாக அமைவதற்கான சூழலை உறுதிப்படுத்துகிறது. அதிலும் பதினொன்றிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை விரயத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் மிக அற்புதமான விரய செலவுகள் கட்டுப்படுவதோடு மட்டுமல்லாது சுப விரயங்களை இனிமையாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் புதனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகளும் திட்டமிடக்கூடிய பணிகள்ல மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஒரு மாறுதல் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் பிரம்மாண்டத்துடன் செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பின் வீரியமும் வெகுவாக குறைவதால் பல சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே சமயம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வலுவிழந்து வக்ரகதியிலும் நீச்சம் பெற்றும் சஞ்சரிப்பதால் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான பணிகளிலும் ஈடுபட வேண்டாம். சற்று பொறுமையுடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்தால் அதில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை ராசியின் அதிபதியான புதன் உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான புதனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று குரு லாபஸ்தானத்திலும் இருப்பது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான நல்ல செய்திகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உருவாகியுள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய காரியங்களிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும்.